திமுகவை வச்சு செய்த nainar டெல்லிக்கு சென்ற ரகசிய ரிப்போர்ட். அடுத்து நடக்கப் போகும் சம்பவம் அதிர்ச்சியில் அறிவாலய வட்டாரம். தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிதியை மத்திய அரசு மறுத்து வருவதை திமுக அமைச்சர்களும் முதல்வர் ஸ்டாலினும் தொடர்ந்து கண்டித்து வருகின்றனர். ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின்படி தமிழக அரசுக்கு வழங்கப்பட வேண்டிய ரூபாய் 2151.59 கோடியை மத்திய அரசு வழங்க மறுப்பதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் சார்பில் விடுக்கப்பட்ட கோரிக்கையை உச்சநீதிமன்றம் நிராகரித்துவிட்டது. இதுகுறித்து ஒருங்கிணைந்த கல்வி திட்ட நிதி விவகாரத்தில் ஓராண்டாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மாநில உரிமைகளை காப்பதில் திமுக அரசு தோல்வியடைந்து விட்டதாக பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியிருந்தார். இதைத் தொடர்ந்து தகுதித் தேர்வில் வென்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணியாணை வழங்காமை, போதிய வகுப்பறை வசதியின்மை, மாணவர்களே கழிவறையை கழுவும் நிலை, பெயர்ந்து விழும் பள்ளி கூரைகள் என பள்ளிக்கல்வித்துறை சீரழிந்து வருவதாக திமுக அரசை விமர்சித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் பாஜக தமிழ்நாடு மாநில தலைவர் nainar nagendran. அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், விளம்பரத்திற்கு முக்கியத்துவம், கல்விக்கு பாராமுகமா, தகுதி தேர்வில் வென்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணியாணை வழங்காமை, போதிய வகுப்பறை வசதியின்மை, மாணவர்களே கழிவறையை கழுவும் நிலை, பெயர்ந்து விழும் பள்ளி கூரைகள் என பள்ளிக்கல்வித்துறை சீரழிந்து வரும் வேளையில் தற்போது அரசு பள்ளிகளில் 20,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதாக வெளிவந்துள்ள செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. இது போதாதென்று 7,000க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் பற்றாக்குறை, 4,000 உதவி பேராசிரியர்களுக்கான தேர்வு நடத்தப்படாதது, துணைவேந்தர் நியமனத்தில் இழுபறி, பேராசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு சம்பள பாக்கி, பல்கலைக்கழகத்தில் நிதி பற்றாக்குறை, வினாத்தாள் கசிவு, பல்கலைக்கலையில் மத பிரச்சாரம் என உயர்கல்வித்துறையும் சீரழிந்து வருவது தமிழகத்தின் எதிர்காலம் குறித்த அச்சத்தை கிளப்புகிறது. ஒரு காலத்தில் ஆன்றோர்களால் கல்வியிற் சிறந்த தமிழ்நாடு என போற்றப்பட்ட மாநிலம் தற்போது புகார்களின் கூடாரமாகி படிக்கும் மாணவர்கள் மற்றும் படித்து முடித்த பட்டதாரிகள் என அனைவரின் எதிர்காலத்தையும் ஒரு சேர அழித்து கல்வியிற் சீரழிந்த தமிழ்நாடாக திராவிட மாடல் அரசு உருமாறி வருவது மிகவும் கொடுமையானது. ஆனால் இவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாது அப்பா, பல்கலைக்கழக வேந்தர் என தினம்தோறும் புதிய பட்டங்களை பெறும் ஆசையில் கல்வித்துறையில் தொடர்ந்து எழுந்து வரும் புகார்களை அலட்சியம் செய்து புது புது விளம்பரங்களில் மட்டும் கவனம் செலுத்தி வருகிறார் முதல்வர் திரு MK.Stalin அவர்கள். ஆசிரியர் தேர்வு வாரியம் வாயிலாக 19,260 பணியிடங்கள் 18 மாதங்களில் நிரப்பப்படும் என்று சட்டப்பேரவையில் முதல்வர் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் ஒரு அறிகுறி கூட திமுக ஆட்சியில் தென்படவில்லை என்பதே உண்மை. 100க்கு 100% எல்லா நன்மையையும் முன்னேற்றமும் தனது குடும்பத்திற்கு கிடைக்க வேண்டும் என காட்டும் அக்கறையை நம் தமிழக மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று கல்வியில் சிறந்து விளங்கவும், பட்டதாரி இளைஞர்கள் அரசு வேலை பெற்று வாழ்வில் முன்னேறுவதற்கு காட்ட வேண்டும் எனவும் முதல்வர் திரு MK.Stalin அவர்களை வலியுறுத்துகிறேன் என்று கூறியிருக்கிறார்.
திமுக ஆட்சி மேல எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி இருக்கு. எல்லா கட்சியிலும் அதிருப்தி இருக்கு. வரக்கூடியவங்களுக்கும் வரக்கூட வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி. மக்களுக்கு அதிருப்தி, திமுக கூட்டணியை தவிர மீது எல்லா கட்சிகளுமே அதனுடைய குற்றச்சாட்டை சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லாரும் அவரை தோற்கடிக்கணும் அப்படின்னா எல்லாரும் ஓர் அணியில் சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதாவது நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் ஆகிடுச்சு. அப்ப என்ன சூழ்நிலை நடந்தது, யார் யார் என்ன பேசினாங்க அப்படிங்கிறது அது ஒன்றும் இப்போ நேற்று நடந்த விஷயமே இன்னைக்கு நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்காது. சொல்லுங்க, கேளுங்க.
சார், இந்த அகில இந்திய வானொலியில சென்னையிலும் திருச்சியிலும் இரவு நேரத்துல தமிழ்ல இருந்த வானொலி ஹிந்திக்கு மாற்றப்பட்டிருக்கு. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்படுது. ஹிந்தி திணிப்பினுடைய ஒரு புள்ளி தான் தமிழ்ல இருந்த வானொலியை இரவு நேரத்துல ஹிந்திக்கு மாற்றணும்னு ஒரு எதிர்ப்பு.
அதாவது தமிழக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் எல்லா விஷயமே தமிழில் தான் இருக்கணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். சில நேரங்களில் ஆங்கிலத்திலையும் இந்தியிலும் வருவது வந்து சில விஷயங்கள்ல தவிர்க்க முடியாத இருக்கலாம். ஆனால் முழுமையாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் எங்களை பொறுத்த மட்டிலும் எல்லாமே தமிழில் தான் இருக்க வேண்டும்.
மதுரையில இன்னைக்கு ஈவினிங் சிஎம்மோட ரோட் ஷோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பந்தல்குடி கால்வாய் ஒரு 1 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு கால்வாய், அது சிஎம்மோட ரோட் ஷோவோட ரூட்டுன்னு சொல்லப்பட்டது. ஸோ அதை வந்து துணிகள் வச்சு திரை வச்சு மறைச்சிருந்தாங்க. இப்போ அதை எடுத்திருக்காங்க. பட் ஸ்டில் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த கால்வாய் வந்து ரொம்ப நாளா தூர்வாராம சாக்கடை தண்ணி கலக்கிற சொல்றாங்க.
இல்லை, அதாவது மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் நம்ம பாரத பிரதமரை சந்திக்கும் போது ஆறுகளை எல்லாம் சுத்தப்படுத்த வேண்டும் ஏற்கனவே கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஆனால் என்னன்னா அதை செய்ய வேண்டியதே மாநில அரசு தான் அந்த பணிகளை செய்ய வேண்டும். ஏன்னா மூத்த IAS அதிகாரி அவர்கள் எங்க இருக்கிறாங்க, அவர்களுக்கு அரசாங்கத்துடைய விஷயங்கள் எல்லாமே தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஆறுகளை சுத்தப்படுத்த வேண்டியது அது மாநில அரசுடைய ஒரு கடமை. தமிழ தாமிரபரணியை சுத்தப்படுத்த வேண்டும் உயர்நீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியிருந்து அதனுடைய அடிப்படையில் இதுவரையில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் ஆளுங்கட்சி முதலமைச்சர் போகின்ற பொழுது இதுவும் அது தூர்வாரப்படாமல் இன்னும் அது மோசமான நிலைமை தான் ஆகும்.
தமிழ்நாடு ஆளுநர் வந்து திருவள்ளுவரை வந்து சனாதனம், பியோர் சனாதனவாதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக அதை வந்து மிகவும் கண்டிப்பா எதிர்த்துட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அதாவது சனாதன தர்மத்திற்கும் திருவள்ளுவருக்கும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்பது திருவள்ளுவரே இறைவனை ஆன்மீகம் என்பதுதான் நிறைய கருத்துக்கள் எல்லா பாடல்களிலும் சொன்னது. தாய் தகப்பனை இறைவனாக, அப்புறம் இறைவனை இறைவனாக, அவருடைய கருத்துக்கள் எல்லாமே ஆன்மீக சம்பந்தப்பட்ட கருத்துக்கள், நல்ல ஒழுக்க கருத்துக்கள் எல்லாமே திருவள்ளுவருடைய 1330 பாடல்களிலே இருக்குது. அதைத்தான் நம்ம பாரத பிரதமர் அவர்கள் 63 மொழிகளில் மொழிபெயர்த்து ஐநா சபைக்கு போனாலும் அல்லது அயோத்திக்கு போனாலும் எங்கெல்லாம் திருவள்ளுவருடைய புகழை பரப்ப முடியுமோ அதெல்லாம் பரப்பியவர் மாண்புமிகு பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள்.
கமலஹாசன் அவர்களுடைய மொழி கருத்திற்கு கர்நாடகா பாஜக பெரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. தமிழக பாஜகவுடைய நிலைப்பாடு.
இல்லை, தமிழக பாரதிய ஜனதா கட்சி பொறுத்த மட்டும் உங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் பெற்ற தாய் பெருசு, நம்முடைய தாய் நாடு பெருசு, தாய்மொழி பெருசு. அவர்களுடைய தாய்மொழி அவரவர்களுக்கு, அடுத்த மொழியை பற்றி யாரும் குறை சொல்வது என்பது அது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஒரு அன்பின் வெளிப்பாடாதான் அதை சொன்னேன். கன்னடாவை வந்து தாழ்த்தி பேசுறதா அர்த்தம் கிடையாது, ஒரு அன்பின் வெளிப்பாடா சொன்ன விஷயம் அப்படின்னு அதுக்கு மன்னிப்பு கேட்கும்படியாக.
அதாவது அன்பின் வெளிப்பாடாக சொன்னேன்னு சொன்னாலே அது எல்லா அர்த்தமும் அடங்கியிருக்கு. நான் ஏதோ சொல்லிவிட்டேன், ஆனால் அது ஒரு குறையாக சொல்லவில்லை என்று தான் நான் எடுத்துக்கொள்ளணும். அதனால் அதுக்கு பிறகு நம்ம அதை பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. என்னங்க, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சின்னு அது அவர்களுடைய உள்கட்சி பிரச்சனை. ஆமா, அதை வந்து நம்ம வந்து அந்த உள்கட்சி பிரச்சனை நம்ம எதுவும் கருத்துக்கள் தெரிவிக்க முடியாது. அவர்கள் ஒருமித்த கருத்தாக கூட்டணிக்கு வரும்போது கூட்டணியை பற்றி வேணால் நம்ம பேசலாம். இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தை இந்த தமிழக திமுக அரசு ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன்னா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, அறிவிக்கப்படாமல் ஆண்டு ஒன்றுக்கு 6% வரி விதிப்பு, மின் கட்டணத்தில் கூடுதல், எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளைகள். பிறகு நேற்று முன்தினம் கூட ராணிப்பேட்டையில் ஒரு 10வது வகுப்பு படிக்கிற மாணவியை கத்தி குத்திருக்காங்க, கூட இருந்த மாணவியை படுகாயப்படுத்தியிருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் மது பழக்க வழக்கம், போதைப் பொருட்கள். இதை கட்டுப்படுத்த தவிர அரசு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கெல்லாம் 10 லட்ச ரூபா கொடுத்தாங்க. ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா 10 லட்ச ரூபா கொடுக்கக்கூடிய ஊக்கப்படுத்தக்கூடிய அரசாக தான் இன்னைக்கு திமுக அரசு இருக்கு. இன்னைக்கு நெல் கொள்முதல் விலையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய்க்கு மேல நெல் கொள்முதல் செஞ்சு யாருக்கும் விவசாயிகளுக்கு பணம் கொடுக்கல. விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த அரசு உடனடியாக நெல் கொள்முதல் செஞ்ச அனைவருக்கும் விவசாயிகளுக்கும் உடனடியாக 610 கோடி ரூபாயை உடனடியாக விடுவிக்க வேண்டும். உணவுத்துறை அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.